ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யாரிடமும் கூறாமல் இந்த சாயப்பா சொல்வதை தனியாக கேள் என் மகளே. இப்போதே உன்னிடம் நான் பேசியே ஆக வேண்டும். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள். என் மகளே, ஏன் கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? சாயப்பா, எனது துன்பங்கள் எல்லாம் எப்போது தீரப்போகிறது? இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. ஆம் மகளே, நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ தூங்கும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் நீ திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னோடு தான் வந்து கொண்டிருக்கின்றேன். பிறகு ஏன் கண் கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு துன்பம் வரும்போது என் மந்திரத்தை 3 முறை உச்சரித்த பிறகு உன் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் மந்திரத்தை நீ உச்சரித்த பிறகு உன் மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. நீ வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். நீ இதுவரை என்னிடம் கண்ணீர் மல்கி கேட்ட அனைத்தும் உனக்கு தரப்போகிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாய். உன் பாதை என்னால் தான் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன் தானே. நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் நன்கு உணர்கிறேன். என் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கென்ற நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கிறது என்பதையும் நன்றாக தெரிந்து கொள். ஆம் செல்லமே, வெற்றியின் பரம ரகசியம் எங்கே ஒளிந்திருக்கிறது தெரியுமா என் மகளே? நீ செய்வதை விரும்பி செய்வதில்தான் இருக்கிறது. வெற்றியும் தோல்வியும் 2 படிக்கட்டுகள் தான். ஒன்றில் உன்னை உணர்ந்து கொள்வாய், மற்றொன்றில் உன்னை திருத்திக் கொள்வாய். ஆகவே என் செல்ல மகளே, எதை கண்டும் நம்பிக்கை மட்டும் தளர்ந்து விடாதே. ஏனென்றால் தோல்வியும் வெற்றியிடம் தோற்கத்தானே செய்கிறது. ஆகவே நம்பிக்கை என்பது சூரியனை போல, அதை நோக்கி நாம் செல்ல செல்ல மனச்சுமை என்ற நிழல் நம் பின்னால் போய்விடும். நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாதுதான், ஆனால் நாளைய தினத்தை உருவாக்க முடியும் அல்லவா? விழுந்த அடிகளை படிகளாக நினைத்தால் எந்த உயரத்தையும் தொட்டுவிடலாம். உனது எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தையே உருவாக்குகிறது. முதலில் நீ போராட வேண்டியது உன்னுடன் தான். ஆம் மகளே, நீ போராட வேண்டியது உன்னுடன் தான். ஏனென்றால் உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் முதல் காரணம் நீ மட்டும்தான்.
உன் மனதில் இருக்கும் அச்சம்தான் உன் முதல் எதிரி. நீ தயங்கி தயங்கி நிற்கும் நொடிகள்தான் உன் முதல் தோல்வியாக கருதப்படுகிறது. ஆகவே நீ செல்ல வேண்டிய உன் வாழ்க்கை பாதைக்கான விளக்கு நீயாகத்தான் இருப்பாய். அதற்கு பின்னால் நான் வந்து கொண்டுதான் இருப்பேன் இந்த சாயப்பா. கவலைப்படாதே, கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே. ஏனென்றால் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம் அல்லவா? அவமானங்கள் கற்றுத்தந்த பாடங்கள் அவ்வளவு எளிதில் மறக்காது. எட்ட வரும் வாய்ப்புகளின் ஏற்றிச் செல்லும் வரை காத்திரு. பயணங்கள் பாதைகளாக மாறிவிடும். ஆம் செல்லமே, பறக்க நீ தயாரானால் தானாகவே முளைக்கும் உனக்கான சிறகுகள்தான். தன்னை அறிந்து கொள்ளும் முயற்சிக்கு எவர் உதவியும் தேவையில்லை. வெற்றிக்கு தாழ் எல்லைகள், முயற்சிக்கு ஏது எல்லைகள்? முயற்சித்து கொண்டே இரு உன் லட்சியத்தை அடையும் வரை. ஆம் செல்லமே, என்னை வீழ்த்தவே முடியாது என்ற நம்பிக்கை அல்ல, வீழ்ந்தாலும் எழுவேன் என்ற நம்பிக்கைதான் உன்னிடம் இருக்க வேண்டும். தோல்வி என்பது வெற்றியின் செயல்பாட்டின் ஒரு பகுதி. தோல்வியை தவிர்ப்பவர்கள் வெற்றியையும் தவிர்த்து விடுகிறார்கள் தான் என்றுதான் அர்த்தம். ஆகவே முயற்சி செய்யாதவனுக்கு முதுகு எலும்பு கூட வளையாது. விடாமல் முயற்சி செய்பவனுக்கு அந்த பாறாங்கல் கூட வளைந்து கொடுக்கும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நடந்தால் வாழ்க்கையை தோல்வி அடைந்தால் கூட சோர்ந்து போக வேண்டாம். திரும்ப திரும்ப எழுந்து நில். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆம் மகளே, திறமையும் நம்பிக்கையும் இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? உனக்கான மனக்குழப்பத்திலிருந்து வெளியில் வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். நீ வருத்தப்படுவதை பார்க்கும்போது என் மனம் வலிக்கிறது. நான் கூறும் ஆலோசனைப்படிதான் நடக்கின்றாய். அதில் எதுவும் சிறிதும் குறைவில்லை. துன்பங்கள் எல்லாவற்றையும் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று உனக்கு எதிராக நின்றவர்கள் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றி பெற்று விட்டாய். ஆனால் தனிமையில் கோழை போல் அழுகிறாய். ஆம் மகளே, அழுக வேண்டாம். உன்னை காயப்படுத்தியவர்களே உன்னை உணரும் காலம் வந்துவிட்டது. உன் சாயப்பா நான் உனக்காக எல்லாவற்றையும் நிச்சயமாக மாற்றி காட்டுவேன். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டு இந்த சாயப்பாவே துணை என்று இருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ என்னுடைய பாதங்களில் சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன் சொல் பார்க்கலாம். கூடிய விரைவில் நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் வலுப்பெற்று விட்டது. இனி எல்லாம் உன் வசம்தான்.
ஆம் மகளே, நீ பார்த்து கொண்டே இரு. காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் தலை நிமிரச் செய்வேன். இந்த சாயப்பா மீது முழு நம்பிக்கை வை. இது என்னுடைய சத்திய வாக்கு, சுப வாக்கு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. ஆம் செல்லமே, உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே. பொறுமையோடு இரு. இவர்களுக்கு அவர்களுக்கு நான் தக்க சமயத்தில் உரிய பாடத்தை நான் கற்றுத்தருவேன். அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, ஆம் மகளே, வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்துப்பார். உனது வாழ்க்கையில் நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். பேராசை என தோன்றினாலும் பரவாயில்லை. எப்போதும் இலக்கு, உன்னுடைய இலக்கு உயரமாக இருக்கட்டும். வாழ்க்கையில் கடினமான இலக்கை அடைய முயற்சி செய். நீ வென்றால் அதனை வழி நடத்தலாம், தோற்றால் வழிகாட்டலாம். முயற்சி இருந்தால் செல்லும் பாதையெல்லாம் வெல்லும் பாதைதானே. ஆகவே உன்னை ஏளனமாக பேசியவர்களை ஏணியாக வைத்துக்கொள். உன் வாழ்க்கை எட்ட முடியாத தூரத்தில் சென்றுவிடும். விழுவது உனது கால்களாக இருந்தால் எழுந்து ஓடுவது உனது மனமாக இருக்கட்டும். ஆகவே தனிமையான அமைதிதான் நீ யார் என்று உனக்கு அறிமுகம் செய்யும். சுறுசுறுப்பு ஒருபோதும் சந்திக்காது தோல்வியை. கடந்த காலத்தை விட அதிகம் பயன்படுத்த கற்றுக்கொள் நிகழ்காலத்தை. விதை கூட இங்கு விழுந்துதான் எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும் நம்பிக்கை இருந்தால். ஆகவே வெற்றி என்பது கதவு போல் தட்டிப்பார், திறக்கவில்லை என்றால் முட்டிப்பார், முட்டியும் திறக்கவில்லை என்றால் தகர்த்து எறிந்துவிடு. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நம்பிக்கை கொள்வது. ஆகவே வாழ்க்கையில் ஏற்படும் இருளை புன்னகையுடன் கடந்து செல். உனது வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.